ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. பேரன்பிற்கும் பெரும் அறத்திற்கும் பண்பிற்கும் ஆன்மீகத்திற்கும் பாத்திரமான ஆன்மீக பெரியோர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து ஆசீர்வாதங்களையும் கொடுப்பாராக. உள்ளது நாற்பது பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி எழுதியதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பதினேழாவது செய்யுள். பதினேழாம் செய்யுள் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான தமிழ் செய்யுள். அதுவும் ஒரு நம்மளுடைய ஆத்ம விசாரத்திற்கு மிக அற்புதமாக ஒரு விளக்கத்தை மனதிற்கு புரிவதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய விளக்கம். இதிலே பல விஷயங்கள் பல இடங்களிலே ஒரே விஷயத்தை கூறியதாக கூறப்படுகிறது. அதாவது உபனிஷத்ஸ், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம், இந்த மாதிரி ஞானிகளினுடைய வார்த்தைகள், இதில் எல்லாவற்றிலும் ஒரு வார்த்தை பொதுவாக இருக்கும். ஆத்மாதான் நீ, நீதான் ஆத்மா என்பதுவே அது. அதை சுற்றி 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 பல விளக்கங்கள் எதற்காக கொடுக்கப்படுகின்றன? நமது மனம் அதை புரிந்து கொள்ள தவிக்கிறது. எப்படி ஒரு பாறாங்கல்லை செதுக்கி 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 சிலை வடிக்க வேண்டுமோ அதுபோல இந்த மனதின் அஜ்ஞானமானது மிக மிக உறுதியானது. ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் அந்த ஆன்மீக பயணத்தில் இருக்கக்கூடிய அஜ்ஞானம், ஆன்மாவை பற்றிய அஜ்ஞானத்தை ஒரு பாறாங்கல்லுக்கு ஒப்பிடலாம். அதை செதுக்கி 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 ஆன்மா என்றும் ஒரு அழகான சிலையை அடைய வேண்டியுள்ளது. அதுதான் இந்த அற்புதமான ஆன்மீக பணி. உடல் தானே தன்னை உணரார்க்கு. மெதுவாக போவோம். உடல் தானே தன்னை உணரார்க்கு. உடல் நானேன்னு இருக்கு, உடல் தானேன்னு பிரிக்கணும். உடல் நானே என்று பிரித்தவர்கள் எல்லாரும் தவறான ஒரு அர்த்தத்துக்கு கொண்டு போய் விட்டு விட்டார்கள். பல கமெண்ட்ரியில் பார்க்கலாம். உடல் தானே தன்னை உணராருக்கு உடல் தான் எல்லாம். சரியா? தன்னை உணராருக்கு, இந்த ஆத்மா விசாரம் செய்து ஆத்மாவை உணராதவர்களுக்கு உடல் தானே, எல்லா உடல் தான்.
உணர்ந்தார்க்கு உடல் அளவே. இது அற்புதமான வார்த்தை, உடல் அளவே. லிமிட்டெட் அப்படிங்கிறதுக்கு இதை விட அற்புதமான ஒரு தமிழ் வார்த்தையை சொல்ல முடியாது. உணர்ந்தார்க்கு உடல் அளவே, ஒரு லிமிட்டெட் பீயிங். உடல் அளவே நான், ஒரு லிமிட்டெட் நான். ஏன்னா அதைய அடிக்கடி எனக்கு பசிக்கிறது, எனக்கு வலிக்கிறது, எனக்கு அது தேவை, அந்த குடிநீர் தேவை. அப்போ இங்கே இந்த உடலை நானாக பாவித்து கூறுகிறோம். அது என்னன்னா ஒரு லிமிட்டேஷன், வேற வழி இல்லை. இந்த ஆத்மாவுக்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்டால் நமக்கு தண்ணி கிடைக்காமையே போயிடும். அதனால உணர்ந்தார்க்கு உடல் அளவே நான், அற்புதமா இருக்கு. அப்போ தன்னைத்தான் உணர்ந்தவர்களுக்கு இந்த உடலானது ஒரு லிமிட்டெட் நான். அதைய சுவாமி சின்மயானந்தா என்ன சொல்லுவார்னா, ஸ்மால் ஐ, சின்ன நான். ஒரு பெரிய நான்ங்கிறது ஆத்மா, சின்ன நான்கிறது மற்ற எல்லாம் அது உடல் ஒன்று. தன் உணராருக்கு உடல், தன் உணராதற்கு உடல். தன்னைத்தானே உணராதவர்களுக்கு தான் உடல் உள்ளது. மறுபடியும் அதை தெளிவாக கூறிவிட்டு, உள்ளே தன் உணர்ந்தார்க்கு, தன்னைத்தானே உணர்ந்தார்க்கு, தன் உணர்ந்தார்க்கு, தன் உணர்ந்தார்க்கு எல்லையற தான் ஒளிரும் நான். அப்போ தன் உணராதவர்களுக்கு நான் என்பது உடல். இப்போ உடல்ங்கிறது என்ன? ரொம்ப லிமிட்டெட். இத்தனை கிலோ, இத்தனை இது, அதில் இத்தனை பிரச்சனை எல்லாமே இருக்கு. ஆனால் உள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லையற தான் ஒளிரும் நான். உள்ளுக்குள்ளே போய் தன்னைத்தானே உணர்ந்தவர்களுக்கு எல்லையற்றதாக ஒளிரக்கூடியது நான். இப்போ நான் வந்து எல்லை இல்லை. இப்போ உணர்ந்தார்க்கு உடல் அளவேன்னு சொல்லியிருக்கார். அப்போ ஒரு லிமிட்டெட் இது, அது ஒரு லிமிட்டெடு நான். அந்த டைமில் உள்ளுக்குள்ளே போய் தன்னைத்தானே உணர்ந்தவருக்கு எல்லையற தான் தன்னை ஆத்மா ஒளிரும் நான். அப்போ ஆத்மாவானது நானாக ஒளிரும், எல்லையற்று ஒளிரும். அப்போ எல்லை கடந்த அந்த நான் அப்படிங்கிறது ஆத்மாங்கிறது ஒன்று. தன்னைத்தானே உணரும்போது இந்த நானானது எல்லையற்று இருக்கும். கேபிட்டல் நான், கேபிட்டல் ஐ, பெரிய நான்.
ஆத்மா எப்படி இருக்கு? எல்லையற தான் ஒளிரும். இதுவே இன்னவர்த்தம் பேதம் என என். இதுதான் இந்த இரண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். தன்னைத்தானே உணர்ந்தவனுக்கு இந்த உடலானது ஒரு லிமிட்டெட், எல்லைக்குட்பட்டது. இதுக்கு ஒரு வேலை இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் அது பெரிய நான், ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய நான் எல்லையற்று எல்லை கடந்து ஒளிர்கிறது. யாருக்கு? தன்னைத்தான் உணர்ந்தவருக்கு. தன்னை உணராருக்கு உடல்தான் எல்லாமே. தன் உணராருக்கு உடல். இப்ப தன் உணராருக்கு தான் உடல் இருக்கு. தன்னைத்தானே உணர்ந்தவர்களுக்கு என்ன இருக்கு? உள்ளே எல்லையற்று ஒளிரக்கூடிய நான் இருக்கிறது. முதல்ல இந்த நான் அப்படிங்கிறது ஒரு அளவானது, லிமிட்டெடு, ஒரு குறுகிய சின்ன எல்லைக்குள் இருக்கக்கூடிய அளவானதுதான் இந்த உடல். ஆத்மா என்பது எல்லையற்று ஒளிர்ந்து கொண்டிருப்பது. அப்போ உடல்ல ஒளிர்ந்து அப்படின்னாலே வெளிச்சம் அல்லது ஒளிர்வது எதற்கு நாம் சொல்றோம்? ஞான ஞானம் ஒளிர்கிறது, ஞானத்தை ஒளிர்கிறது என்று சொல்லணும். அஜ்ஞானம் எப்படி இருக்கு? இருளாக உள்ளது. தமஸ், தமஸ்னா இருள். அப்போ ஆத்மா ஒளிர்கிறது என்று சொல்வதனால் வெளிச்சம். வெளிச்சம் எப்படிப்பட்டது? எல்லையற்றது. இந்த உடலோ எல்லாருக்குமே தெரியும், பல விதங்களிலே தன்னைத்தானே ஒரு சின்ன எல்லைக்குள்ளே உணர வைக்கிறது. இவ்வளவுதான் உடல். உடல் வந்து வேகமாக நடக்க முடியுமா? பறக்க முடியுமா? நினைத்ததை அதிகமாக சாப்பிட முடியுமா? லிமிட்டெட். வேகமாக நடக்கிறதுல அதுலேயும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, சிந்திக்கிறதுல ஒரு லிமிட்டேஷன் இருக்கிறது. எல்லாவற்றிலும் ஒரு எல்லை, ஒரு போக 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 இவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு எல்லையை தொட்டு விடுகிறோம். ஆத்மாக்குள்ளே போக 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 எல்லையற்று போய்கொண்டே இருக்கிறது. இந்த எல்லையற்று போகும்போது என்ன கிடைக்கும்? ஆனந்தம் கிடைக்கும். ஒரு சின்ன குறுகிய விஷயத்துல ஆனந்தம் கிடைக்குமா என்றால் கிடையாது. எல்லையற்று பரவி இருக்கக்கூடிய விதத்தில் நமக்கு ஆனந்தம் கிடைக்கும். இப்போ ஆனந்தத்தினுடைய இன்னொரு டெஃபினிஷனை பார்ப்போம். நம்மளுடைய சக்தி, உள்ளுக்குள்ள ஒரு சக்தி இருக்கே, ஆத்மசக்தி, அது ஒரு பிராணசக்தி, முக்கிய பிராணன்னு சொல்லுவாங்க உபனிஷத்துல. இந்த முக்கிய பிராணன் நல்லா விரிவடையும் போது ஆனந்தமாக இருக்கு. அதுக்கு ஒரு காரணங்கள், புறக்காரணங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏதோ ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த பிராண சக்தி மிக வேகமாக விரிவடையும் போது நமக்கு சந்தோஷத்தை உணர்கிறோம், ஆனந்தத்தை உணர்கிறோம். அப்போ அதுக்கு ஒரு புறக்காரணம் தேவை. அந்த புறக்காரணம் ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதுவும் ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட சந்தோஷமா இருக்க முடியாது. ஆனால் ஆத்மா என்பது அப்படி இல்லை, அது எல்லையற்று இருக்கு. அப்போ அதுவும் ஒரு எக்ஸ்பென்ஷன். எப்போ ஒரு ப பிராணசக்தி எக்ஸ்பென்ஷன் ஆகும்போது சந்தோஷத்தை உணர்கிறோமோ, ஆத்மசக்தி எல்லையற்று இருக்கும்போது அதே போல எல்லையற்ற ஆனந்தத்தை அடைவோம். இதுதான் அதனுடைய பயன். என்ன பயன் என்ன பயன்னு கேட்குறாங்க. ஆனந்தமே பயன். ஆனந்தம்ங்கிறது எக்ஸ்பென்ஷன்ல இருக்கு, அன்லிமிட்டெட்னஸ்ல இருக்கு. எப்பெல்லாம் லிமிட்டட்னஸ் வருதோ அப்போதெல்லாம் அந்த ஆனந்தம் குறைகிறது. உண்மையில சொல்ல போனா எதையை நம்ம லிமிட்டட்னு ஃபீல் பண்றோமோ அப்பவே ஒரு சோகம் வந்துடும். இவ்வளவுதானா? ஒருத்தருக்கு ஒரு லட்சம் கொடுக்கும்போது அவரு இவ்வளவுதானா அப்படிங்கும்போது சோகமாகி விடுகிறது. அது இல்லாமல் இருக்கும்போது இல்லை, இருக்கும்போது சோகம். ஏன்னா அது லிமிட்டடாக வந்து சேருது. அது ஒன்றரை லட்சமாக வந்திருக்கலாமே, ரெண்டு லட்சமாக வந்திருக்கலாமே. ஒருத்தர் டொனேஷன் கேட்டு வந்தாங்க. அது ஆக்சுவலாக அது தகுதி இல்லாத ஒரு டொனேஷன். சரி, நாங்கள் அன்னதானத்துக்கு மட்டும் தான் கொடுப்போம்னு சொல்லி பேசி அன்னதானம் பண்ண சொல்லி டொனேஷன் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு அவங்களுக்கு போதுமானது கொடுத்த உடனே சோகமாக போகிறாங்க. காரணம் என்னென்னா எதிர்பார்ப்பு கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டாரு, இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கலாம். இதுக்கு அளவு இருக்கா? இந்த சோகத்திற்கு தினம் தினம் எல்லோரும் அனுபவிப்பதே. இது ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம். இது ஆத்ம விசாரத்தால் மட்டுமே போக்க முடியும். இப்போ இந்த புற விஷயங்களிலிருந்து ஒரு எக்ஸ்பேன்ஷன் உங்களுக்குள்ளே ஏற்படுவதற்கு எவ்வளவோ செய்ய வேண்டியது இருக்கிறது. அது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். வெற்றி பெறுவது பலருடைய கையிலே உள்ளது. ஆனால் இந்த ஆன்மீக சம்பந்தமான எக்ஸ்பேன்ஷன் உள்ளுக்குள்ளே தானே தானே உணரக்கூடிய, எல்லை இல்லாமல் ஒளிரி ஒளிரக்கூடிய அந்த ஆத்மாவை பார்ப்பதற்கு என்ன வேணும்? ஒன்றுமே வேண்டாம்.
உள்ளே பாருங்கள். நீங்க சோகமா இருக்கீங்களா, டென்ஷனா இருக்கீங்களா, இருங்க, உள்ளே பாருங்கள். உள்ளே பார்த்தோன்னா ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை கற்பனை செய்தீங்கன்னா அந்த அதுதான் அந்த எல்லையற்ற நான். அதுதான் அது எப்பவுமே இருக்க, எப்பவுமே இருக்கு. நீ எப்போ உள்ள பார்த்தீங்கனாலும் அந்த எல்லையற்ற நான் இருந்து கொண்டே இருக்கிறது. எல்லையற்ற நான், எல்லையற்ற தன்மையே என்ன? ஆனந்தத்தை கொடுக்குவது. ஆனந்தத்தை பெறுவன்றவனா பெறுவதற்கு இந்த எல்லையற்ற தன்மை தான் காரணம். ஆகவே ஆத்மா அனுபவத்தினால என்ன கிடைக்கும்? எல்லையற்ற ஒளிமயமான அந்த ஆத்மா எல்லையற்ற ஆனந்தத்திற்கு வழிவகுக்கும். இதுதான் ஆத்ம விசாரத்தினுடைய மிக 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 முக்கியமான ஒரு பலன். இதை பலன்னு சொல்ல முடியாது, அது எஃபெக்ட். எப்படி ஒரு இரும்பை சூடு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, சூடு பண்ண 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 சிகப்பாக மாறுது. அப்போ அதோட எஃபெக்ட் அது. அப்போது அது சூடு ஆகும்போது அது சிகப்பாக மாறுவது அதனுடைய இயல்பு. அதுபோல் ஆத்மா வந்து எல்லையற்று தான் இருக்கிறது. அது உணரும் போது அந்த எல்லையற்ற தன்மை வருகிறது. அதனுடைய இயல்பான பேரானந்தம் உள்ளே இருக்கிறது. இதுதான் ஆத்ம தத்துவம். இதை இந்த செய்யுள்ள உடல் ஆத்மா இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை கூறுவதற்காக தன்னை உணரார்க்கு தன்னை உணர்ந்தார்க்கு என்று சொன்னாலும் கூட அவர் சொல்றது உடல்னா என்ன, ஆத்மானா என்ன, உடல் என்ன கொடுக்கும், ஆத்மா என்ன கொடுக்கும் என்பதை அற்புதமாக இரண்டு பேருக்குள்ள இன்னவர்தம் பேதம், இரண்டு பேருக்குள்ள பேதத்தை பகவான் நமக்கு அற்புதமாக விளக்கியிருக்கிறார். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.